பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். கோலம் பழங்குடியினர் எந்த மாநிலத்தில் எளிதில் பாதிக்கக்கூடிய பழங்குடியினர் குழுவாக பட்டியலிடப்பட்டுள்ளனர்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, ஆப்ஷன் பி கேரளா மற்றும் கர்நாடகா, ஆப்ஷன் சி மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திர பிரதேசம், ஆப்ஷன் டி ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். கோலம் பழங்குடியினர் எந்த மாநிலத்தில் எளிதில் பாதிக்கக்கூடிய பழங்குடியினர் குழுவாக பட்டியலிடப்பட்டுள்ளனர்? கேள்விக்கான சரியான பதில் மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திர பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, கோவிஷீல்டு தடுப்பூசி எதற்காக வழங்கப்படுகிறது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, கோவிஷீல்டு தடுப்பூசி எதற்காக வழங்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ கல்லீரல் கல்லீரல் அலர்ஜி, ஆப்ஷன் பி கல்லீரல் அலர்ஜி டி, கல்லீரல் அலர்ஜி ஏ, கல்லீரல் அலர்ஜி பி. கோவிஷீல்டு தடுப்பூசி எதற்காக வழங்கப்படுகிறது? சரியான பதில் கல்லீரல் அலர்ஜி ஏ. அடுத்து இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, மேற்கூரையில் அமைக்கப்பட்ட அமைக்கப்படும் சூரிய சக்தி மின்னாற்றல் உயர் உற்பத்தி திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்திடலாம். ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பதினான்கு, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி பதினெட்டு. மேற்கூரையில் அமைக்கப்படும் சூரிய சக்தி மின்னாற்றல் உற்பத்தி திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான பதில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருது பெறுவதற்கான வயது வரம்பு எவ்வளவு? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ ஐந்து முதல் பதினெட்டு வயது, ஆப்ஷன் பி மூன்று முதல் பதினெட்டு வயது, ஆப்ஷன் சி ஐந்து முதல் பதிமூன்று வயது, ஆப்ஷன் டி மூன்று முதல் பதிமூன்று வயது. பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருது பெறுவதற்கான வயது வரம்பு எவ்வளவு? சரியான பதில் ஐந்து முதல் ஐந்து முதல் பதினெட்டு வயது. அடுத்ததான் இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. கேள்வி இன்னொரு என்னன்றதை பார்த்தலாம். அவர் அவுரங்கசீப் உடனான உரையாடல்கள் என்ற புத்தகத்தினை எழுதியவர் யார்?
அவுரங்கசீப்புடனான உரையாடல்கள் என்ற புத்தகத்தினை எழுதியவர் யார்? Option A B Jeyamohan, option B Charu Nivedita, option C S Ramakrishnan, option D A Jeganathan. அவுரங்கசீப்புடனான உரையாடல்கள் என்ற புத்தகத்தினை எழுதியவர் யார்? சரியான பதில் சாரு நிவேதிதா. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வளர்ந்து வரும் தொழில் முனைவோருக்கான புத்தொழில் நிறுவன சூழல் அமைப்புகளை உருவாக்குவதில் சேர சிறப்பாக செயல்பட்டு வரும் மாநிலம் எது? வளர்ந்து வரும் தொழில் முனைவோருக்கான புத்தொழில் நிறுவன சூழல் அமைப்புகளை உருவாக்குவதில் சிறப்பாக செயல்பட்டு வரும் மாநிலம் எது? குஜராத், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. வளர்ந்து வரும் தொழில் முனைவோருக்கான புத்தொழில் நிறுவன சூழல் அமைப்புகளை உருவாக்குவதில் சிறப்பாக செயல்பட்டு வரும் மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் குஜராத். அடுத்த கேள்வி இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். அரசாங்கத்தின் மீது மக்கள் காட்டும் அதிக நம்பிக்கையின் அடிப்படையில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? அரசாங்கத்தின் மீது மக்கள் காட்டும் அதிக நம்பிக்கையின் அடிப்படையில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? கேள்விக்கான ஆப்ஷன் சவுதி அரேபியா, சீனா, ஐக்கிய பேரரசு, ரஷ்யா. அரசாங்கத்தின் மீது மக்கள் காட்டும் அதிக நம்பிக்கையின் அடிப்படையில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? சவுதி அரேபியா. அடுத்த கேள்வி இன்னைக்கான எட்டாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு சமீபத்தில் தனது பாரம்பரிய எருமை சண்டையினை நடத்திய மாநில அரசு எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option A Meghalaya, option B Sikkim, option C Karnataka, option D Assam. ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு சமீபத்தில் தனது பாரம்பரிய எருமை சண்டையினை நடத்திய மாநில அரசு எது? கேள்விக்கான சரியான பதில் அசாம்.